கவனம்
ஏதோ ஒன்று வர முள்ளுக்குள்ள
கவனம், ஓ கவனம் கவனம், பொறுங்கோ பொறுங்கோ பொறுங்கோ.
இப்படி மேல இழுக்கிறோம்.
ஐயோ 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 ஐயோ.
இறுக்கி இழுக்க வேணும். இல்லை அப்படி ஒன்றும்.
எனக்கு போன் வேண்டாம் உண்டோ?
ஆ
அப்படி என்ன ஒன்று எடுக்கவில்லை நான்.
என்ன படிக்கிறதுக்கு இல்லையோ உண்டோ?
ஒருத்தர்டையும் போன் இல்லை.
ம்
ஒருத்தர் அம்மாண்ட போனை பாரு, கொஞ்சம் இதுதானே அந்த போன்.
வீட்டை வீட்டை இருந்து கொண்டு வந்து
இந்த பொண்ணா இந்த பொண்ணு சிம் போட்டு பாவிக்கணும்.
நாட்டு
எனக்கு வேண்டாம்.
உங்களுக்கு கிஃப்ட் பண்ணி தந்துக்கிறேன்.
கொம்மாக்கு வேண்டாம், எனக்கு உண்டு. நான் சொல்லிக்கலாம்.
இங்க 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 கமரா காட்டுறத கேக்கே தெரியல.
இந்த ஆறாம் மாதம் இல்லை, பதினாறாம் தேதி எத்தனாம் தேதி
இங்க கொண்டு என்ன கொடுக்க போறீங்க இப்ப அம்மாவுக்கு பிறந்த நாளுக்கு?
காசு காசு எடுக்கு காசு.
அம்மாக்கு இது
ஆ
காசு.
பார்
நான் குறைச்சி நாண்டாலும் தெரியும். இவர் அந்த சாம்சங் போனை எப்படி ஆட்டே பண்ணலாம்னு மண்டையை போட்டு சொரிஞ்சு விட்டுருக்கிறார் மாதிரி எனக்கு கண்டா தோணுது. ஓகே வாங்க உள்ள போவோம். ரெண்டு பேரும் என்ன ஓட்ட கல்லா வச்ச கல்லா எனக்கு சொன்னான் கல்லன் இங்க பள்ளிக்க முடிய.
எக்ஸாம் படிக்கணும் வந்து.
என்னத்துக்குடா வந்து நிற்கிறா அபி?
Um, whatever it was, I got away for for however.
ஆடா ஏன் வந்து நிற்கிற?
இந்த வேலையில போ.
Found me?
Phone வேலை இல்லை, sim வேலை இல்லை,
What you were having was the before, and then they increased it to
ஆளோட ஃபோன் வேலையிலேயே அவன் தான் இங்கே வந்து நிற்கிறார்.
I thought it was a contract for three years.
நாங்கள் பிளான் ஒன்று கதைக்க போகிறோம், பார்ப்போம்.
Why did they increase it?
வேண்டலாமோ வேண்டியலா உண்டு.
Contract, right? Like if it's a plan, it just So that means I could have stopped at any time I wanted?
என்ன எந்த ஃபோனை வச்சு பாருங்க. ஃபோனுக்குங்க அநியாய காசு என்ன
Man, you see those things you never told me. I would have stopped a year ago.
payment பே பண்ணுறது அநியாயம். ஆனால் ஃபோன் கட்டாயம் ஒரு ஆளை கொண்டு போகணும்.
I'm never satisfied with Telus. I never have signal.
அதான் யோசிச்சு கொண்டு இருக்கேன் என்ன செய்யறது.
In my house, I have no signal.
என்ன செய்வோம்?
In Curtis.
ஒரு ஃபோன் இருக்குது, ஆனால் அதை வீடியோ எடுக்கணும். ஆனால் சிம் பேல இதில் அம்மாண்ட அப்பாண்டையும் பேல இதில் உண்டையும் பேல இதில் என்ன அது இங்கே விலை ஒரு என்ன அபிஸ்தான் யாருக்கு ஃபோன் பண்ணிக்கணும் போகிற?
அம்மா
ஏ
அம்மா அப்புறம் தான்
பிறந்த நாளுக்கு ஃபோன் பண்ணிக்கணும் போறியா? பிறந்த நாளைக்கு என்னதுக்கு அவாக்கு போன? நீ உனக்கு ஃபோன் வாங்குறாவளா அம்மா ஜாட்டி வாங்குறாவளா என்ன? ஆ அம்மா ஜாட்டி உனக்கு வாங்குறாவளா?
சரி எது
வாங்காரோ. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்ட்டு நம்புறேன். ஸோ இன்றைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ வந்து ஒரு நாளும் சொல்லி சொல்லி கலைச்சிருப்போம். ஸோ அப்படி இல்லை என்னன்னா அம்மாவுக்கு பிறந்த நாள் நாளைக்கு. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா iPhone sorry Samsung S twenty four வந்து எடுத்துக்கொண்டு போகிறோம். ஓப்பன் பண்ணிட்டோம். ஏன்னா அது உள்ள உடைஞ்சிருக்கோம் இல்லையோட பார்க்கறதால ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இது அம்மாவுக்கு எனக்கு தெரிஞ்சு பெருசாக தேவைப்படாதுன்னு நான் தெரியும். இது அம்மாவுக்கு தான் பிறந்த நாளைக்கு கிஃப்ட்னு சொல்லி ஒரு ஷார்ட்டு கொடுப்போம். இப்படி எல்லாம் கிஃப்ட் எல்லாம் பண்ணி கொடுக்குற ஆள் இல்லைன்னா, ஆனாலும் இது ஒரு தேவை இருக்காத வேண்டுறோம். இது கடைசியா அபிதான் எடுப்பான்னு எனக்கு தெரியும். ஆனாலும் அம்மாவுக்கு பிறந்த நாளைக்கு கிஃப்ட்னு சொல்லி கொடுப்போம். சும்மா சும்மா ஒரு பிராங்க் பண்ணுவோம். போய் என்னென்ன பிராங்க் பண்ண போறோம்னா இதை கொண்டு கொடுத்து எதன் பண்ணி ஏதாவது எல்லா பல்லா வேலையெல்லாம் பண்ண போறோம். இனிதான் அதை பற்றி யோசிக்க போறோம், என்ன செய்ய போறோம். அப்படியே கண்டினியூவா பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா அது ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிறைய ஒரு வித்தியாசமான விஷயங்கள் எல்லாம் செய்ய போறோம். அடுத்த புதுசாக ஒரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போற பிளான் எல்லாம் இருக்கு. எனக்கு கொஞ்சம் பிஸிங்க, எனக்கு தெரிந்தாலே நான் அடுத்த கட்டத்துக்காக வேண்டி வேலைக்கு போகணும். சரி இவரோட நிக்க இயலாது.
போய் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதால இன்றைக்கு ஃபுல்லாக சில விஷயங்கள் செய்து போட்டு நாளைக்கும் இவியலோட நிற்பேன். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாள் நான் ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்ட் ஆக்கோட ஒரு விஷயம் செய்ய போகிறேன். அது உங்களுக்கு வீடியோவாக வரும், வேற லெவலில் அந்த வீடியோவில் வரும். அம்மாவுக்கு ஐ சாம்சங் தான் பாவிக்கிறான். முதல்ல ஒரு ஃபோன் சாம்சங்கை கொடுத்தா பிடிக்கும். எப்படியும் Abi-க்கு கொடுக்க மாட்டா, அப்படி சண்டை பிடிச்சி தான் தான் வச்சிருப்பான். பாப்போம் என்ன என்ன செய்ய போறான்றத பாப்போம். இதெல்லாம் அபி கேட்க போக என்னடா அது? என்ன நினைக்கிறானே? நல்ல ஃபோன் தெரியடாப்பா. அவாக்கு என்ன மாதிரி அவாக்கு தேவையது
அவாக்கு இது பிடிக்காது. அவன் ஐபோன் தான் பிடிக்கிறேன்டா.
பாத்துக்கல பாத்துக்கல காது.
இல்ல, முதல் எக்ஸ்ஆர் ஒன்று பாவிச்சவன்.
ஆ
அது முதல் அது வரைக்கும் என்ன போன் இது பண்ண போனு பாவிச்சு போட்டு திருப்பி அது பழதா அப்புறம் பழைய போனே கொடுத்தது.
ஆ
அது பிடிக்கலன்றவன்.
ஆ ஆ
அது பிடிச்சிருக்கிறத அது அப்ப பிடிக்கும். அப்ப சாம்சங் பாவிக்கிறேன்.
இது பிடிக்கும். சாம்சங் தான் இப்போ பாவிக்கிறார் பழைய ஃபோன் உண்டு. கொடுத்து பார்ப்போம். கொடுத்து பார்த்துட்டு இஞ்சால்
அதாவது எஸ் செவன் இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு வந்த பிறகு மகள் தான் பாவிச்சேன்.
எஸ் செவன் வச்சுக்கிறான். இருபத்தி நாலு நம்பர் வந்து விட்டு அது கடையில். அப்படியோ அது சட்டம் அப்படியோ வருது ஓர்டரில்.
ஏன் ஓடர்ல டேக்கிங்க பாஞ்சிருப்பாங்களா யாருக்கு தெரியும்.
வாங்க உள்ள போய்.
பாஞ்சாலும் இடையில பாஞ்சிருப்பாங்களே ஏழு எஸ் டென் மட்டும் வந்தா தெரியும்.
ஆ எனக்கும் தெரியாது. நான் நான் ஐஃபோன் எனக்கு என்ன தெரியும், எனக்கு அந்த ஐஃபோனை விட்டு வேற ஒரு ஃபோனுக்கு நான் போனதே இல்லை இது வரைக்கும். ஐஃபோனுக்கே அப்படி இருந்துட்டேன். எனக்கு அந்த சாம்சங் பிடிக்கும், பாவிச்சு பார்க்கல இது வரைக்கும். ஐஃபோனுக்கே இருந்துட்டேன். இப்போ அபிஸ்தானுக்கு என்னடா கிடக்கிற ஐஃபோன் ஒன்றா கொடுப்போம். அம்மாவுக்கு எஸ் டுவெண்ட்டி ஃபோர் உண்டு. எல்லாரும் ஜோசிக்கலாம். என்ன ஜோசிக்கணும்னு சொல்லுவா. அப்போ காசை வச்சிருந்து என்ன செய்யறேன்னு தெரியாம திரிகிறேன்னு சொல்லி.
ம்.
ஆனா இந்த ஃபோன்
ஒரு வேட்ட போனும் வேலை இல்லைங்க. அங்கிருந்து கொண்டு வந்த அம்மா இதை மட்டும் வேலை
ஒரு மூன்று பேர்ட்ட ஃபோனும் வேலை செய்யல. அம்மாண்ட ஒரு உடைஞ்ச ஃபோனு தான் வேலை இது கொண்டிருக்குது. அப்போ என்ன செய்யறேன்னே தெரியாம இருக்கு. சிம் போட வேணும். மேபி அந்த முதல் வண்டி கொடுத்த ஃபோன் எல்லாம் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்காங்க. வந்த நான் நினைக்கிறேன் அது இங்கே ஒரு ஆஃபர்லாம் வாங்கினார் ஒரு பொடியங்கள்ட்ட. அவங்க இங்கே லொஸ்ட் அடித்த ஃபோனோ இன்னும் தெரியலை. ஸோ அதால் வேலை செய்யலை. இப்போ கட்டாயம் ஃபோன் பண்ண வேண்டிய நிலைமைக்காண்டி வேணுனது. அதுவும் என்னென்னு வேணுன்றத கேட்டால் சிரிப்பீங்க. நான் சொல்லல, நான் பேருந்து ஒரு கட்டத்தில் சொல்ல டைம் கிடைச்சா சொல்கிறேன். நீங்கள் அதை கேட்டீங்கன்னா நான் சொல்கிறேன். இந்த ஃபோன் சரியான மலிவா தான் பண்ணாங்க. என்ன சரியான மலிவாக கொஞ்சம் காலத்தை சேர்த்து கட்ட ரெண்டு ரெண்டு வரைக்கும் கட்டணும் ஃபோனுக்கு காசு.
ஆ ஆ
ஓகேங்க, நாங்கள் அதுக்கு பிறகு என்ன செய்கிறோம்ன்றது அப்படியே கண்டினியூவாக காட்டிக்கொண்டு கேக்கு விட்டு இல்லையா அம்மாவுக்கு?
மட்டும்தான் வேணும்.
ம் பட்டு தான் பண்ணணும். பட்டியா போய் கேட்க பண்ணிக்கொண்டு அம்மா கடை ஒன்றும் செய்ய தேவையில்லை. என்ன செய்யணும்னு சொல்ல அப்போ ஒரு பூக்கண்டு பண்ணி கொடுத்தா பால்வார் முடிச்சு.
பூக்கொண்டு வேண்டி கொடுத்தா சரி.
ஆனால் பூக்கண்டு வைக்க தானே இடம் இல்லை. என்ன நீ தான் போன் பாவிக்க போறா ஒரு மாதிரி போனோட நிற்கிற.
பாத்திரம் எப்படி கிடக்கண்டு அவையும் இதுல பெரிய மசம் வச்சுக்காங்க.
ஆ
இதுண்ட அல்ட்ரா அதான் பார்த்தேன். அதே மாதிரி பெட்டி ஒன்று.
ஆ
ஆனா அது பச்சை கலர் பெட்டி. பச்சை என்ன இதுல பச்சை.
ஆ பேருந்து இவர் பிளாட் போட்டுட்டார் போடுக்கு சரியோ. ஆளுக்கு பயங்கர கொண்டியில நிற்குது. கூட்டு கூட்டு போய் இப்போ நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுப்போம். எங்களுக்கும் டைம் ஆயிட்டுது. கன நேரமாக வந்து இந்த போனுக்காக வேண்டி ரெண்டு காலேஜ் போனோம். என்னடா என்ன செய்வோம் இப்போ? பூக்கொண்டு மண் பண்ணுவோமே இந்த அப்படி கமல் தூக்கண்டுக்கு மண் பண்ணி கொண்டு இப்போ நான் திருப்பி டொரண்டோ டவுன் டவுனுக்கு போகணுமாடா.
ம்.
அப்போ அங்கே இருந்து அப்போ ஒரே வேலையாக கிடங்கு. ஒரு சொட்டு நேரம் கூடி சும்மா இருக்க இல்லாமல் கிடப்பேன் சார். பார்த்தா எடிட் பண்ணணும் வீடியோ. இங்கே ஒருத்தன் வீடியோ எடிட் பண்ண வாரன்னு சொல்லி வந்தான். அவன் போய் விழுந்து விழுந்து படுக்கிறான் வழியே வீடியோ எடிட் பண்ற வரைக்கும் இல்லை. இனி பள்ளிக்கமும் அவனுக்கு இல்லையாகும். பள்ளிக்கமும் சேர சரி வராத போல. பள்ளிக்கதை கதைச்சா பள்ளிக்கதையில ஆயிரத்தெட்டு கதை சொல்லி கொண்டிருக்கிறாங்களா அவங்க. என்ன செய்யறேன்னு ஒன்றும் தெரியாம கிடக்குங்க. எப்ப சேர்ப்பாங்க உன்னை பள்ளிக்கத்துல? ஆனா பள்ளிக்கும் கொஞ்சம் டைம் ஆகும் மாதிரி தான் கிடக்கு.
தெரியல. சில விட பயன்றாமால விட போறாங்களோ உண்டு.
இல்லை இல்லை, வகுப்பு குறைய படிக்கிற அது நீ தான் சாய்ஸ் பண்ற. நீ குறையும் போகல. வகுப்பு குறைய சாய்ஸ் பண்ணி படிக்கிற நல்ல மேடம். ஏன்டா நீ படிக்க நல்ல சிமாட்டா போயிடுவ மேல.
ம்.
அப்போ போய் இந்த யூனிவர்சிட்டியை குளிச்சு குளிச்சு செலக்ட் பண்ணிக்க ஈஸியாக இருக்குமா?
ம்.
அந்த கனவே சொல்லிச்சுனா எனக்கு தெரியாத அவ்வளோத்துக்கு. நானும் பேசாம படிப்போம்னு யோசிக்கிறேன். நான் இந்த வீட்டு ரெண்டு காலத்து எல்லாம் போய் ஒன்று ரெடி கேட்டா படிக்கலாம். எங்க போறோம் அடுத்த கட்டம்? வீட்டை போவோம். என்ன கவர்கள் உண்டு இல்லை போனப்போ கேக்கு வீட்டை எடுக்கலடா.
ம்.
எங்களை கேக்கு எங்களுக்கு கேக் கேட்டுன்னு தேவையில்லை.
ஓ, கணக்கு கேக்கு கிடக்கு.
இப்ப என்ன இந்த பெட்டியை நாங்க என்ன செய்வோம்?
பெட்டியை இப்ப கொடுப்போமா நாளை கொடுப்போமா?
நாளைக்கு நான் நாளைக்கு வீடாவும் ஒழிக்கிட்டுருவேன்டா. நான் அந்த இதுக்கு நான் சொன்னேன் அங்கே போகணும்.
ஆனா முறையின்படி இப்ப வாக்கங்க இலங்கையில பிறந்த நாள் வர போகுது தானே.
பர்த் ஓ ஓ
அப்ப இலங்கை நேரம் பன்னெண்டு மணிக்கு கொண்டு கொடுத்துடுவோம்.
இப்போ கேக்கு போ. ஆனால் போன போனு கொடுக்கக்கூடாடா. சும்மா போகிறதுக்கு என் பட்ச எதன் பண்ணி ப்ராங்க் பண்ணி கொடுப்போம்.
ம்.
நல்ல பூசணிக்காய் பண்ணி கொடுப்போம். நீங்க இன்றைக்கும் வந்திருக்க மாட்டீங்க என்ன மற்றபடி. அப்படி பவி அப்படி இல்லை சொன்னோம். பதினாலாம் தேதி முடிச்சு அனுப்புவோம் மாட்டேன்.
என்னத்த?
உங்களை பதினாலாம் தேதி பிராந்தி கேட் போட சொன்னோம் பவி முதல்.
ஆ,
நான் பேருந்து நான் தானே போட்டேன். நான் அடிக்க
நான் அவசரப்ப நான் இந்த எக்ஸாம் படிக்கணும்.
பள்ளிக்கும் பெறணும். போட்ட கல்லா பச்சை கல்லா எனக்கு சொன்னான் கல்லன்.
எக்ஸாமு படிக்கணும்.
இங்க பள்ளிக்க முடிய போது அதுக்கு முதல் பள்ளிக்கூடத்துக்குள்ள போனாதான் எதுவும் தெரியும் விளங்க மாட்டான்.
அதுவும் உண்மைதானே.
அதாவது நடக்கிறேன் நான் நான் அது தெரிஞ்சு இப்ப ஒன்று மூளை தெரிஞ்சிடும். நீ பள்ளிக்க போனோம் நல்ல மூளையடாப்பா உனக்கு. அப்படி இந்த ரோட்டோட பாருங்க எல்லாம் காஞ்சது வித்தியாசமான கலர் கிடக்கு. மங்கள் ஆயிட்டு என்ன பண்ணலாம்?
ம்.
ஓகே, நாங்க இப்ப அம்மாவுக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ணலாம் இந்த போனை கொடுத்தோன்னு சொல்லி வீடியோவில் இங்கே நிறைய பிடிச்ச கதையில கேட்டு செய்து போட்டு வரோம்.
ம். என்னென்னு கொண்டே கொடுக்குறான்ட்டு பிளான் பண்றோம்.
என்ன கொண்டே கொடுக்குறது தெரியாது, ஒன்றும் தெரியாது. உண்ட மூஞ்சிய பார்த்தா அது உனக்கு ஃபோன் பண்ண மாதிரி தான் எனக்கு உண்டா கிடக்குது. ஆ பார்க்குற பார்வை எல்லாமே எதையும் பார்க்க. ஆ அம்மாவுக்கு ஃப்ராங்க் என்ன, நான் ஓடி போய் கேக்கை ஓடி போட்டு கேக்கை ஒரு ஆள் கொண்டு வந்து அந்த கேக்கு கிடக்கு பிடிச்சிக்க.
ம் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நாலு இல்லை, அஞ்சு இல்லை.
நாலஞ்சு கிடக்கு கேக் கிடக்கு.
டக்குன்னு.
கேக்கையும் பட்டி போட்டு அப்படியே நாங்கள் இங்கே சாப்பிட்றது ட்ரை பண்ணுவோம். ஆனால் இவா சாப்பிட மாட்டான் அம்மா. நம்மள போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
ம்
எந்த மூஞ்சி தான் என்னால் பார்க்கலாம் கிடக்கு. அடுத்தது என்னோட எல்லாரும் உடம்பு வச்சுட்டு வச்சுட்டு சொல்லி நம்மடா எல்லாரும்.
ஆனா ஜோசிங்க அவன் ஒல்லியா இருக்க மூஞ்ச வடிவா இருக்கா, மொத்தமா இருக்க மூஞ்ச வடிவா.
ஆனால் இப்போ சரியான உடம்புடா. எனக்கு உடம்பு பயங்கரமாக உடம்பா போச்சு. எனக்கு மீளாமல் கிடக்கும். நான் அந்த உடம்புக்காக வேண்டிய ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணி போகிறேன். இப்போ கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் அதை தெரியப்படுத்தி கொண்டு ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். இப்படி கண்ணதானம் சொல்லி போட்டேன். ஆனால் நான் குறைச்சிடான் இல்லை, நான் குறைச்சிடான் இல்லை சொல்லு.
அதான் சிரிக்கிறேன். ஓ முதல் ஆ, சொல்ல முதல் பிரச்சனை.
அதை சொல்ல முதலடா வீடியோவில் நான் இல்லை ஆக்களை சொல்லியிருப்பேன், வீடியோக்கு சொல்லி இல்லை, இந்த ஃப்ரெண்ட் படியங்களை சொல்லியிருப்பேன்.
ஆ ம்
இப்போ சொல்ல போகிறேன், செய்ய போகிறேன். சிம்பிளுங்க. உடம்பு குறைக்கிற சரியான சுகம், உண்மையாக சரியான சுகம் இல்லை, சரியான சுகம்.
ம் ஓ
உடம்பு குறைக்க சரியான சுகம். உடம்பு குறைச்சி தான் மனசும் மைண்டும் கண்ட்ரோல் பண்ணணும்.
மன கண்ட்ரோல் வேணும்.
சாப்பாடுல கை வைக்கக்கூடாது, சீனியில் கை வைக்கக்கூடாது. அப்படி கணக்கு விஷயம் கிடக்கு. எல்லாம் உங்களுக்கு உடம்பு குறைக்க சொல்லித்தரேன். நான் குறைச்சினாண்டாலும் தெரியும். இவர் அந்த சாம்சங் ஃபோனை இப்படி ஆட்டே பண்ணலாம்னு மண்டியை போட்டு சொரிஞ்சு விட்டுருக்கிறார் மாதிரி எனக்கு கண்டா தோணுது. ஓகே வாங்க உள்ள போவோம். ரெண்டு பேரும் என்ன கூத்து காட்டினோண்டு வா. அம்மாண்ட பூக்கண்டு எல்லாம் நசைஞ்சு போச்சு. ஒன்று வச்சுட்டா பார்த்தீங்கன்னா ரோசா கண்டு, ரெண்டு ரோசா கண்டு சிவப்பு இது அது அந்த ரெண்டு ரோசா கண்டு நான் பூட்டி போட்டு நிற்கணும். அப்பா இங்க ஆக்களை காணல. என்ன நெத்திரியோ? ஆ சட்டை தைக்கலையே
நல்லா நிற்கிறேன். வச்சு பார்த்து
வச்சு பாச்சு வச்சு பாச்சு.
உங்களை சட்டை தைக்கலையே விட்டது. அதுக்கு பேங்க் திறந்தாச்சு. நாளை உங்களை பன்னெண்டு மணி பேங்க் வரட்டான். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வந்தனா
ஓ உங்களுடைய பிறந்த நாள் இல்லை காட்டுறாவி பிறந்த நாள்.
ஓ ஓ உங்களுக்கு தெரியாது. இங்க உங்களை பிறந்து நான்
அப்பாய்
இந்த இருபத்தி
ஒழும்பு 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 பாருங்க கணக்கா பன்னெண்டு மணி டைம்.
பன்னெண்டு மணி
இஞ்சி இஞ்சி மூஞ்சி மூஞ்சியை பாருங்க, சுற்றி போய் பாருங்க ஆளுட்ட.
இலங்கை நேரம் பன்னெண்டு மணி.
ஒழும்பு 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 ஒழும்பானே
அண்ணா இப்ப பகல இல்லை.
இடாவல்ல அங்க இடாவு பன்னெண்டு மணி அங்க.
ஒழும்பானே ஒழும்பானே. இஞ்சி வாடா ஆபி பிரிச்சு கிடக்க கேட்குறா. எடுத்து வட்டி போட்டு சாப்பிடுவோம் நாங்கள் எங்களுக்கு. எடுத்து எடுத்து எங்க வச்சீங்க எல்லாரும்? அப்பாய் அப்பாய் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கேக்கு குடி புரிஞ்சு கிடக்குது இப்போ கனநாள. ஆனால் அந்த கேக்குண்டா டேஸ்ட்டாக இருக்கும்டா.
சீஸ்
நாளை தான் உண்மையிலேயே அவன் பிறந்த நாள். இந்த வீடு.
ஆனா அது கனடா நேரம்.
ஓ
ஆ, இலங்கை நேரம், இலங்கையில இருந்து வந்ததால இலங்கை நேரம் பார்த்து. சரி, அந்த வேண்டிய அந்த பூக்கொண்டு எடுத்து வந்து கொடுப்பாங்க. பூக்கொண்டை வேண்டிய அந்த பூக்கொண்டை வெளியில மண் பூக்கண்டு ரோசா நீலோற்புலம்.
ஆ ஓ ஒரு பூக்கடை பார்க்குறீங்களே. ஓ ரோசா, ஓ மஞ்சள் செம்பரத்தங்கண்டு,
இங்க வாங்க வாங்க வாங்க.
ஆ சரி.
ஓ செம்பரத்தங்கண்டு
ஓ, உங்களுக்கு ஆறு டிக்கிய திறக்க போயிருக்கா
செம்பரத்தங்கண்டு போய் பாருங்க.
பூக்கண்டு.
அவன்
அம்மா போன் பண்றா அந்த எஸ் செவன்ல. இப்ப என்னம்மா யாரு போன் அடிக்கிறீங்க? காட்டுங்க.
மணி வரைக்கும் படுத்துருக்கிறேன்.
மேல நிக்கிற ஆளுக்கு போன் எடுக்க பஞ்சில நீங்க கீழ இருந்து அடிக்கிறீங்க.
சரி, போய் எல்லாம் நித்திரையில ஐயா இருக்கு இருந்தா நான் என்ன அப்போ ஹலோ ஹலோ கீழே கீழே வேண்டாம், உங்களான கூப்பிடுறோம். கீழே வேட்டாம் வழிக்கிட்டு வேட்டாம் கீழே
என்ன
இந்த வேர்க்க கிடக்குமா?
இங்க ரெண்டரை லிட்டர் ரெண்டு லிட்டர் சூடாவ தனியா குடிக்கிறா வச்சு.
சரி, இப்பதான் கொண்டு வந்து நான் வாங்கி வச்சிருக்கேன்.
உங்களுக்கு நடந்துரியடா.
சரி, இப்போ என்ன போறீங்க பிறந்த நாளுக்கு?
ம்
ட்ரீட் வைக்கலையே பிறந்த நாள் ட்ரீட் வைக்கலையோ?
காசு வச்சுக்கிறாங்களா? சரி, காசு வச்சுக்கிறாங்களா?
ம்,
வெளி கொண்டு போவோம்.
அவ அவிக்க காடு கலிக்க பவிக்கு.
அவளுக்கு நடிச்சா அவங்களுக்கு
இப்போ நடிச்சாம இல்லை, நடிரவு நடிச்சாமம்.
ஆமா, நான் அடிச்சு போடுவேன், பேசி போடுவேன்.
பிறந்த நாளுக்கு என்ன வர போறீங்க? பன்னெண்டு மணி இப்போ நடு இரவு.
அந்த
ம்,
முந்நூறு ரெண்டு புக்கம் வச்சுக்கிறாங்க. செம்பரத்தேன் எக்ஸோ எக்ஸோரா செம்பரத்தேன் எக்ஸோரா இருக்கு முன்னால போய் பைக்கும்.
ம் செம்பரத்தை பூக்குதோ தெரியல. ஓ
செம்பரத்தை எக்ஸோரா வேணாம், வீட்டை பார்த்தீங்க அந்த படங்கிருந்த மாதிரி
சோறான்னு சொன்னா நம்பி விட்டேன். சோறா
எக்ஸோரா வித்தியா பெந்தடா போ வட்டம் இந்ததா வட்டம் எக்ஸோரா. நேரு பார்த்தீங்க அந்த கோடு கோடு அதில் வேற கலர், இது ஒரஞ்சு.
மண் பண்ணி வந்துருக்க
மண்ணும் ஒரு ரெண்டு பேக்கெட். எவ்வளோ அறிவு மண் விலை?
இதுல தெரியும் மண் எவ்வளவு பட்ஜெட் எவ்வளவு
மூன்று ரூபா. மூன்று ரூபா ஒரு பேக்கெட். மூன்று ரூபா ஒரு பேக்கெட். மூன்று ரூபா.
ஏ முப்பது ரூபா.
எது அது உராம இல்லை, மற்றதல்ல.
இந்த இந்த
ஆ, அது கொக்கோ பீட் தான் முப்பது ரூபா, மண் மூன்று ரூபா. என்ன செய்ய போறீங்க இப்போ உங்க பிறந்த நாளுக்கு?
இருபத்தி ரெண்டு தேதி ஒன்று
என்ன போறீங்க சொல்லுங்க முதலாவது.
உங்கள் பேர்த்தேக்கு உங்களை பேருங்க.
ஒதுங்கி வலிக்கிட்டு வாங்க.
என்ன
நல்ல வடியா போய் பஃபே இருக்கிறோம். அது பஃபே
ம்
நல்ல நல்ல வடியா சாப்பிடலாம். ஒரு கப்பு சாப்பிடு.
அதுதான் பாரா இல்லை.
அதான் சாப்பிட முடியும். இப்படியா குடிச்சு தான் உடம்பு வைக்கிறேன் போயிடும்.
இப்படியே வெட்டி போட்டு போத்துட.
அதுக்கு உப்பு கொண்டு வைக்க.
ஓ ஒரு பூக்கண்டு பூக்கண்டு மூடி வைக்கலாம்.
ஐயோ, இப்போ ரிம் ரிமோட்டு ரெண்டு நாளாக தேடுறோம், ரிமோட்டை காணவே இல்லை. எங்கே போட்டுண்டு இவாவும் அம் அப்பா இல்லாட்டி இவா ரெண்டு ஒரு ஆள் தான் வைக்கணும்.
ரிமோட்டு
இல்லாட்டி வடம் வைப்பான், வடம் வைக்கக்கூடிய ஆள் தான்.
நான் ரிமோட்டில் எனக்கு என்ன போட தெரியாது, அதால நான் ரிமோட் எடுக்கல.
அதுக்கு தெரிஞ்சு வச்சு
வா அப்படித்தான் ஏற்கனவே ஒரு ஃபோன் கொண்டு உடைச்சவா யாழ்ப்பாணம் கொண்டு இந்த இதே மாதிரி ஃபோன் கொண்டு உடைச்சவா எக்ஸார்.
எங்களோட ஒரு போனும் வேலை இல்லை. என்ன போனும் வேலை இல்லை.
ம்
நான் நினைக்கிறேன் அந்த வேண் நான் வேண்டின ஆள் ஏதோ லொஸ்ட் அடிச்சு தந்திருக்கு கூட.
ம் இலங்கை நேரம்
இந்த கேக்கு கிடக்கு தூக்கி வச்சு பெற்று இல்லை.
கேக்கு ஃப்ரிட்ஜு கிடந்து எடுத்து கேக்கு எடுத்தாச்சு.
இந்த கேக் இருக்கு, தூக்கி வெட்டி போட்டு என்ன செய்யுது?
ஆ இனி பூ கொண்டு எடுப்போம்.
எப்படி நிக்கிறீங்க?
இந்த இவன் ரெண்டு பேரும் பகல் நித்திர கொள்ளில விழா விளங்க இல்லை.
நித்திரி
நான் ஒரு நாளும் இல்லை, இன்றைக்கு மட்டும்தான்.
எனக்கு நித்திரியோ போனா ஆளுக்கு அப்போ கண் துறக்க விடுவதில்லை.
ம் ஏதோ கோல்
திருப்பி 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 மூடினா நான் துறக்கு திறந்து திறந்து
நான் இன்றைக்கு மட்டும்தான் கலர்ல தனியா வீட்டை இதுல இருந்ததால
பிறந்த நாள் இல்லை இப்ப வாங்க பன்னெண்டு மணி
இப்போ பேர்த்டே கொண்டாடுறதா
அம்மாக்கு
அது இந்த ஆறாம் மாதம் இல்லை, பதினாறாம் தேதி எத்தனாம் தேதி
இங்க கொண்டு என்ன கொடுக்க போறீங்க இப்ப அம்மாவுக்கு பிறந்த நாளுக்கு?
காசு காசு எடுக்கு காசு
அம்மாவுக்கு இது
ஆ
காசு
பார்
நானே என்ன கொடுக்க போறீங்க நீங்க?
அப்பா நான் நித்திர கண்டு மூ
அம்மாக்கு பிறந்த நாள் இல்லை. இலங்கை நேரம் பன்னெண்டு மணி.
என்ன
எடுத்து போவோமோ
சோதியோ.
இந்த ஒரு
சண்டையில குடிப்பா.
ஆ
பதினஞ்சு இந்த பதினஞ்சாம் தேதி என்ன?
ஓ என்ன பதினஞ்சு
பதினாறு பதினாறு பதினாறு
பாய்
பிறந்த நாளே தெரியாது மனுஷிட்ட நல்ல ஆள்.
ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் பதினாறாம் தேதி.
என்ன பதினஞ்சு
இங்க இலங்கையில பதினாலு, இங்க பதிமூன்று.
ம் பதிமூணு.
நான் சொன்னேன், அது நான் பிறந்த நாள் தெரியும், நான் சொல்லல சிலவுகள் வைக்காம
இப்போ என்ன செய்ய போறோம்டா, எங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜு கலந்து கேக் எடுத்து போட்டோம். கேக்கு வேண்டிய இல்லாத சும்மா போயிருந்தா பூக்கண்டு வெளியிற வண்டியை வச்சுக்கிறேன். ரெண்டு பூக்கண்டு ரோசா பூவும், ரெண்டு ரோசா பூவும், ரெண்டு ரோசா கண்டும் ஒரு அந்த தொங்குற சுவத்தை கண்டும் கிடக்கு. இதான வேண்ட கேக்கு இப்படியே வச்சு வெட்டி போட்டு கொடுப்போம்.
அவன் ஏறி இருப்பான்.
அப்படி சொல்லுவோம். அந்த கூட கேக்கை விட்டுங்க.
சி
அவ்வளோ நான் கேக்
இங்க கரண்டியாலே வெட்டுற
நீ கதைங்க காட்டுங்க.
ம் முதல் டிவி நிப்பாட்டு கேக்கு வெட்டுங்க.
ஆ போட்டுங்க. பிடிச்சி நீங்கள் பிடிச்சி வெட்டி ரெண்டு பேரும் நில்லுங்க.
அந்த டிவி
அங்கே வந்து பக்கத்தில் இருங்க.
பக்கத்துல இருக்கும், தூரம்
ஓ ரிமோட்டு
வெட்டுங்க வெட்டுங்க.
பக்கத்துல இருக்கட்டா.
எங்கட பர்த்டே தான் பர்த்டே எங்கட.
இதை
எங்க சுத்தி
என்ன பிறந்தாள் கேட்க விட்ட மாதிரி சாப்பிடுறீங்க?
பிஸ்கெட்
சா வெட்டுங்க.
என்ன இதை தந்துக்கிட வெட்டு.
அதுதான் இங்க எங்கட எங்கட கொஞ்சம் லோ இது பட்ஜெட் இல்லை.
Low budget.
இது இல்லை வெட்டி பேந்து திரும்ப கரண்டி எடுக்காம ஒரு இதா கரண்டியால் வெட்டி போட்டு ஒரு இதா சாப்பிட.
ஆ ஓ சாப்பிடுங்க அடுத்து.
இங்க கமரா காட்டுறது கேக்கே தெரியல.
இப்படி காட்டா என்ன கேமரா தெரியும். ஆ நீங்களும் சாப்பிடுங்க.
இங்கே நானே வெட்டி நானே சாப்பிடு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்பா கொடுக்கல,
கொப்பாவுக்கு போய் கொடுப்போம். இந்த அவிக்கு முதல்
அப்படி எப்படி போயிடு. பிறந்த நாள் அபிக்கு அபிக்கு கொடுங்க, அப்பாவுக்கு கொடுங்க.
இந்த கொப்பாவுக்கு நடுவா கொடுக்குறேன். கொப்பாவுக்கு கொப்பாவுக்கு சுவார் இருக்கு.
நிக்குது
சூழ அது அடியாக வேண்டியதான்.
ஓமடாமா இது என்ன இந்த நீ பேக்கிற இது என்ன இந்த நீ பேக்கிற ஓரியோ.
இது இனிப்பு, இது சரியான இனிப்பு.
ஆ சோதி மாமா கொடுக்கலையா?
உங்க உங்க
கொண்ட இருக்கு.
சோதி மாமா கொடுக்கலையே.
சோதிந்தா இந்தா
மெட்ட பக்கம்.
எங்கட பிறந்த நாள் முடிஞ்சு தரடா அது இதான எங்கட பிறந்த நாள் என்ன?
ம் உங்களோட கிஃப்டா வந்து பாத்தீங்களா?
ஈஸியா முடிஞ்சு.
சரி.
ஓ அம்மாண்ட போனை பாரு கொஞ்சம் இதுதானே அந்த போன்.
இங்க வீட்டை வீட்டை இருந்து கொண்டு
அந்த பொண்ணா இந்த பொண்ணு சிம் போட்டு பாவிக்கணும்.
நாட்டு
இது ஒன்று தான் பேலை இந்த பொண்ணு. உங்களோட ரெண்டு பேர்ட்ட போனும் பேலையா? தான்
இது ஒப்பத்தை பொண்ணு பொண்ணு தான்.
பத்தியோ
அதான் கனகாலத்து பாவிச்ச போன்.
இது முதல் முதல் தான் இந்த போன் அனுப்பின போன்
இது பழைய
ம்
முதல் முதல் அனுப்பினோம்.
சிம் அஞ்சு ரூபா இங்கே முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா சிம் டீல்.
ஒரு டாலர்
ம் இங்கே இல்லை அப்படி ஒன்றும்.
எனக்கு போன் வேண்டாம் உண்டோ?
அப்படி என்ன கொல்லணும்னா
ஆ ஒருத்தர்டையும் போன் இல்லை,
என்ன படிக்கிறதுக்கு இல்லையோ உண்டோ?
ம் அப்படி என்ன உண்டு நான் எடுத்துத்தா போனுக்கு இல்லாட்டி
ஒருத்தரையும் போன் இல்லை. என்ன நீங்கள் போக போறீங்களே தானே போன்
உங்களுக்கு என்னதுக்கு போன வீட்டுல வேலை இல்லை,
அதை போகிறாத பிறகு இல்லை. இப்போ விஷயம் முடியவில்லை. நான் கிழக்கு இல்லை.
இங்க வேலையும் இல்லை, வீட்டை இருக்கு.
வீட்டுல வேலையும் இல்லை.
வீட்டில் வேலையை நான் ரோட்டில் போய் என்னண்டா யாருக்கு அடிக்கிறது?
முப்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு டாலர்ஸ் ப்ளஸ் டேக்ஸ் ஒரு பிளான்.
காசு வச்சிருக்கேன், கன காசு.
மூ மூன்று பேருக்கும் பிளான் எடுக்கிறதுக்கு எங்கே போகிறது?
ஆ எனக்கு வேண்டாம்.
உங்கள் அபி என்ன உங்களுக்கு கிஃப்ட் பண்ணி தந்துக்கிறோம்.
கொம்மாக்கு வேண்டாம் எனக்கு உண்டு. நான் வெளியில போகிறது கொள்றதுக்கு
இங்கே இங்கே
என்ன போகணும்
ஓ பாவி வச்சுக்கிறது இல்லை, பாவி வச்சுக்கிற மாதிரி
போன வேறு தானே, வேறு இது.
போனா உங்க
போன் நான் பாவி வச்சுக்கிற மாதிரி
போனா
ஏன் தமிழ்
இங்கே ஃபோன் பண்ணி வந்து கொடுத்து கிடக்கு.
கையை காட்டுங்க திறப்போம்.
உங்க விளையாட்டு
சாம்சங் இல்லை.
சாம்சங் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அந்த பாய் வச்சுக்கிறேன் அதே மாடல். ஆனால் அது அல்ட்ரா இது ப்ளஸ்.
ஏன்னா எனக்கோ
உங்களை கண்டு போயிருந்தாங்க.
ஆனால் பாவிக்கப்படுறது நான்
ஆ ஆ
இங்கே போடல அஞ்சாறு இங்கே அஞ்சாறு போன் இங்கே ரோட்டு ரோட்டா இங்கே இங்கே கிடக்குது இந்த போன்
ஏ அப்ப இப்படி இங்க இப்படியே வச்சு பவிக்க கொடுத்துடு.
உங்க அது கொண்டு கிடக்கும்.
பவி இதை விட நல்லா போன் வச்சுக்கிறேன்.
பாவி உதுண்ட பெரிய மாடல் வச்சுட்டாங்க.
ஆ
அதாவது இது டுவெண்ட்டி ஃபோர், அது டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா.
எனக்கு
வேல் கொஞ்சம் விட்டேன் நான் சொல்றேன்.
இருபத்தி நாலு, அது இருபத்தி நாலு அல்ட்ரா.
நான் இந்த ரோட்டு
இந்த போன ஏழு,
ஆ
ஏழு
இது ஏழாம் நம்பர், இது இருபத்தி நாலாம் நம்பர்.
போய் நடந்து போய் ரோட்டு கிடக்க போய்
அப்ப என்ன
அந்த பதிமூன்று வரையும் ஆயிட்டாங்க.
இது வந்தோ?
இல்ல இல்ல இல்ல,
பார்த்து விட்டு தான் கடந்த
இங்க
இது ஏழாம் நம்பர், இது பதிமூன்றாம் நம்பர்.
கையை கடக்கமான போகும்.
நான் எனக்கு இது வரைக்கும் போன் வேண்டதில்லை.
ஓப்பன் பண்ணி பாருங்க போனா
ஆனா எனக்கு அந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை.
முண்டை பார்க்க போகணும். முண்டை பார்த்து தான் போனான். இதான் கப்பல் பார்த்துட்டேன்.
ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். இங்க இங்க இவர் இவர் தான் கொண்டியில் இருக்கிறார்.
இந்த சைக்கிள் நிற்கிற ரோட்ல நிற்க சைக்கிள்
அபிக்கு அபிக்கு கொடுப்போம்.
அபிதான் இங்க நிக்கிறது.
அந்த சைக்கிள்
பார்வையை பார்த்தா அவன் தான் போற எடுக்க போற மாதிரி கிடக்கு.
அபிக்கு தான் அபிக்கு நான் அட்வான்ஸாக கொடுப்பேன்.
ஆ
சரி ஆகும்.
ஆ அவங்க கொடுக்க போறீங்களோ? உங்களுக்கு இல்லை போன் பண்ணி இருந்தது.
எனக்கு எனக்கு ஒன்றும்
அவைக்கு எங்க வச்ச போன்
அபிக்கு தான் படி இங்கே வேலை செய்யாத வழியில போகணும் படிக்கிறதுக்கு ஒன்றும் தூக்கி விடாது.
இது
இது ஒன்றும் வேலை இது இல்லை. போன் சிம்
என்ன வெளியில
சரி ஓபன் பண்ணுவோம்.
ஒன்றும் வேலை இல்லை, ரெண்டு போனும் வேலை இல்லை.
இது வேறு ஏதோ போல
நீங்க ஓபன் பண்ணுங்க,
ரெண்டையும் வெளியில
இது
வேறு ஏதோ போல எங்கிடாக்கு
ஓபன் பண்ணுங்க.
போனோட போனோட
கவனம் மூஞ்சில தெரிச்சு மூடும்.
ஏதான் இதை இழுக்கிறதோ
ஓ மூஞ்சில தெறிக்கும் கவனம்.
போனோட போனோட கதைக்கு
ஓ மூஞ்சில தெறிக்கும் கவனம்.
மேலேயோ கீழே இதென்ன உள்ளுக்கு கிடா வேறு ஏதோ ஆ போகணும்.
கவனமே.
இது
வெளுத்து பாருங்க.
ஓ கவனம் கவனம்
ஆ
போன் ஏதோ ஒன்று வர முள்ளுக்குலாம் இல்லை.
கவனம் கவனம்.
இப்படி மேலே இழுக்கிறது
ஓ கவனம் கவனம். பொறுங்கோ பொறுங்கோ பொறுங்கோ. ஐயோ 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 ஐயோ.
இறுக்கி இழுக்க வேணும்.
இழுக்கட்டு
போன சும்மா
ஒட்டுறா ஒட்டுறா பழுதா போ.
நம்பி விட்டா ஏ இழைக்க இழைக்காம விட்டுருக்கிறாருங்களோ.
கிளிக்காம என்னட்டு பாவிக்கிறது?
ஆ கருப்பு கலரா
கருப்பு கலர் இல்லை இது, கிளிக்காம விடா.
ஒட்டு ஒட்டு புதுசு பழுதா.
அப்ப அப்பருக்கு என்ன போனது?
இங்க ஒன்னாயிடுச்சு.
எனக்கு எங்க போன் முடிக்கணும்.
ஆ போன் ஒன்றா
அதுதான் என்ன ஏத்தி கொஞ்சம் மாத்து
சாம்சங்
நல்ல கையில போன பார்த்து கையின் சைஸை
ஏட்ட எந்த
சாம்சங் கேலக்ஸி
இங்க
அதுதான் என்ன
கையின் சைஸை பார்த்தீங்கன்னா சின்ன போன்
இதே போன் தான் சாம்சங் கேலக்ஸி.
கடைசியாக வந்தது.
சாம்சங்கில் பாய் வச்சுக்கிறான் போன்.
ம்
அதுண்ட அது அல்ட்ராண்டா ஒரு அஞ்சு கேமரா எக்ஸ்ட்ரா கிடக்கு. இந்த மூன்று கேமரா,
அதுக்கு முதல்ல வந்து
ஆமாம்.
ரெண்டு கேமரா எக்ஸ்ட்ரா இருக்கு.
யூடியூப் யூடியூப் வீடியோ செய்யலாம்.
அது அது பரவாயில்ல. போனன்னு பாவிச்சேன் எனக்கு வேண்டாம். அவி
அவ சோய் மாமா என்ன பண்ணி தரப்புதான்?
சோதி மாமா
ஆ உயிரை கொடுக்க போறாரு.
என் உயிரே தான்.
இதான் பொறுக்கும்.
அவி
மற்ற துரோகம் என்ன கிடக்கணும் அவன் பட்டிக்க.
இதுக்கு இல்லையோ
ஓ
இது துறந்து போட்டேன்.
பட்டிக்கை பின்னால வயர் கிடக்கு.
இங்கே இவன் தான் போர் எடுக்க போறான். இங்கே
அதை அபி அபி பாவிக்கட்டும்.
என்ன தேவை தெரியா?
எனக்கு என்ன தெரியும் போனில அது படிக்கிறதுக்கு பொடிக்கல வேணும்.
லோவி மாய் கிடக்குது.
இது கடைசியா வந்த போன்.
என்ன போன் இப்படி பேரத்தை வச்சு லோவி என்று பாரு.
காணு
பேரம் இல்ல, போன் வர வர பேரம் குறையும்.
போனில் அப்படி சுத்தி விட்டு
அதுதான் டெக்.
அந்த பொண்ணு பார்ப்போம் இருக்கா.
உதாரண கடைசியா வந்த போன் டுவெண்ட்டி ஃபோர்.
அது நிறுத்து பார்க்கணும்.
அப்பா கதையை கேளுங்க அப்பா.
கல் எடுத்து வச்சுன்னு இருக்கோம்.
முதல் வந்த டிவி எல்லாம் இந்த பெருசா இல்லை விட, அந்த கம்ப்யூட்டர் எல்லாம் இதே அளவு இல்லை.
நிறுத்து பார்க்க.
இப்ப இவ்வளவு இந்த அளவு இல்லை. அதே மாதிரி தான் வேற வேற.
இது முதல் வந்த அந்த போன் எத்தனை வரியம் வீட்டை வந்து
இது எஸ் செவன், அதாவது எஸ் ஏழு, இது எஸ் இருபத்தி நாலு.
இது எட்டு வரியா?
எட்டு வரியமும் கூட போல. இது எங்கடா வீட்டை போய் குஞ்சாஜி உள்ள நடந்து வேலை இது, இந்த குஞ்சாஜி உள்ள எங்கடா வீட்டை வந்து வேலை இது.
எட்டு ஒன்பது வரியும் இருக்கும்.
இப்போ இப்போ கனடாவுக்கும்
எட்டு ஒன்பது வரியா?
எங்கட விட்ட கிடந்து வேலை செய்துதான் பிறகு.
வந்து
கனடால இருந்து இது எங்கட விட்ட வந்து திருப்பி இவங்க வந்து,
மௌலியோ
மினக்கெட்டு போன் சர்ப்ரைஸ் பண்ணி வந்து கொடுக்க ஒரு ரியாக்ஷனும் இல்லை, சும்மா இருக்கணும்.
எனக்கு பெருசா போன் பிடிக்காது.
அப்ப பூக்கண்டாங்க பின்னாடி போய் பூக்கண்ட பாருங்க. அக்கௌண்ட்டுக்கு போக முடியும் யோசிக்கிறோம். ஆனால் இவா மச்சன் சாப்பிட மாட்டான் அம்மா, அதான் என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். நாளைக்கு தான் பர்த்டே இங்கே. ஆனால் ஸ்ரீலங்கால இன்றைக்கு இப்போ பன்னெண்டு மணி ஆகிட்டா இப்போ பர்த்டே. ஃபோன் உண்மையை சொல்லணுமெண்டா அம்மா பாவிச்சா பாவிக்கட்டும், இல்லையண்டா அபி பாவிக்கட்டும். ஏன்டா அம்மாட்ட வீட்டை கிடக்கு நல்லா நிறைய ஃபோன். அது ரெண்டு ஃபோன் கொண்டு வந்த ஃபோன் ரெண்டும் கவரேஜ் பெருசாக வேலையில் பெருசாக இல்லை, கவரேஜ் வேறு இது இல்லை. அது ஏதோ சம்திங் ஏரர், ஏதோ ஒரு லொக்காயின ஃபோன் நினைக்கிறேன். அங்கே வேலை இங்கே வேலை இது இல்லை. அதை விட என்னட்ட ஒரு ஃபோன் இருக்கிறால அந்த ஃபோனை அப்பாவுக்கு மாற்றி கொடுக்கலாம். ஏண்டா ஒரு சிம்மாவது மூணு பேருக்கும் வேண்டி கொடுத்தே ஆகணும். அதால தான் நான் இந்த ஃபோனை வேண்டினான். வீணா காசு செலவழிக்கிறேன்டா காசு வீணா செலவழிக்கிறதுக்கு என்கிட்ட இல்லை. சரியான இருக்கத்துல இப்போ இந்த லைஃப் போகுது. ஆனாலும் பரவாயில்லை வந்துட்டு ஓடிக்கொண்டிருக்கிறேன். இந்த ஃபோனுக்கு எனக்கு எவ்வளவு முடிஞ்சதுண்டா மாதம் ஃபைவ் டாலர்ஸ் தான் எக்ஸ்ட்ராவாக கட்டுறேன். அதை விட இப்போ டேக்ஸ்ன்னு சொல்லி ஒரு எயிட்டி டாலர்ஸ் பே பண்ணிட்டு வந்தேன். மற்றபடி மாதம் ஃபைவ் டாலர்ஸ் ஃபைவ் டாலர்ஸ்னா நார்மல். அது கடைசியாக நீங்கள் திருப்பி ஒரு ரெண்டு பேருக்கு பிறகு ஒரு கொஞ்சம் காசு கட்ட வேணும், ஒரு முந்நூற்றி தொண்ணூறு டாலர்ஸ் ஏதோ கட்ட வேணும் இந்த ஃபோனுக்கு. அவ்வளோதான் இப்போ எனக்கு முடிஞ்சது. ஸோ அதானுங்க அந்த ஃபோன் பண்ணின ஸ்டோரி. அம்மாவுக்கு கொடுத்துருக்குது. என்ன அம்மா சாம்சங் தான் பாவிச்சா, அப்போ சாம்சங்கே கொடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்த பார்வை பார்த்தா அபிதான் தூக்கி பாவிக்க போகிறான் போல. ஐஃபோனும் இருக்குது, அந்த ஐஃபோன் கவரேஜ் இல்லை, அவ்வளோதான் பிரச்சனை. இதுக்கு அப்படியே ஒரு கஃபேக்கு போக முடியும் யோசிச்சு வச்சுக்கிறேன். பார்ப்போம் எவ்வளோ சக்ஸஸ் ஆகுதுன்ட்டு.
அதாவது ஒரு காசு கொடுத்தா முழு பேரு ஒரு ஆளுக்கு அவ்வளவு அங்க இருக்கிற என்னவும் நீங்க எடுக்கலாம்,
நான் போய் படுத்த உடனே வேலாது.
அது நான் பேர்ந்து போயிருக்கலாம்.
என்னவும் எடுத்து சாப்பிடலாம்.
ஆ
சைவமும் கிடக்கு மச்சமும் கிடக்கு, என்னவும் எடுக்கலாம், கிடக்குற என்னவும் எடுக்கலாம்.
நான் அப்ப நானும் பெறட்டும், நானும் பெறட்டும்.
வாங்க, சைவம் கூட சைவம்
ஆனால் சைவம் உங்களை காணாது இதுதான்.
சைவம் இருக்கோ?
இருக்கு, மச்சம் சாப்பிடலாம்.
ஆ.
இங்கே பாருங்க, இதே இதுக்குள்ள வச்சது.
நான் தான் அள்ளி வச்சேன்னா நீங்க வந்தது.
ஐயோ.
இது என்னடா இவ்வளோ போயிட்டாங்க தூக்கி நான் புல்லு.